சில மனிதர்களை மட்டும் தேர்வு செய்து முஸ்லிம்களாக அவர்களை அல்லாஹ் பிறக்கச் செய்தான் என்று ஒருவர் பயானில் கூறுகிறார். இது சரியா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறார். அந்த வீடியோவையும் தம்முடைய கேள்வியுடன் இணைத்து அனுப்பியிருக்கிறார். பயான் பேசக்கூடிய அந்த சகோதரி தன்னுடைய உரையின் துவக்கத்திலேயே மனிதர்களை அல்லாஹ் சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறான், அதிலும் சில மனிதர்களை மட்டும் தேர்வு செய்து அவர்களை முஸ்லீம்களாக பிறக்கச் செய்திருக்கிறான் என்று கூறுகிறார்கள். இது சரியா என்பதே அந்த சகோதரரின் சந்தேகம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவருடைய இந்த பேச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பல ஹதீஸுகளுக்கு மாற்றமானதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடக்கூடிய விஷயத்தை நாம் கவனித்தால் இந்த சகோதரி பேசுவது ஹதீஸுக்கு எதிரான பேச்சு என்பதை புரிந்து கொள்ளலாம். எல்லா குழந்தைகளும் இயற்கை மார்க்கத்திலேயே, அதாவது இஸ்லாத்திலேயே பிறக்கின்றன. அவர்களுடைய பெற்றோர்கள்தான் அவர்களை யூதர்களாகவோ கிறித்தவர்களாகவோ நெருப்பு வணங்கிகளாகவோ மாற்றிவிடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. பிறப்பு என்பது அனைவருக்கும் இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கிறது. பெற்றோர்கள் வளர்க்கக்கூடிய விதத்தின் காரணமாக அவர்கள் வழி தவறி விடுகிறார்கள் என்பது இதன் பொருள். ஆனால் இந்த சகோதரியோ சிலரை மட்டும் அல்லாஹ் தேர்வு செய்து முஸ்லீம்களாக பிறக்கச் செய்கிறான் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திக்கு நேர் மாற்றமாக இவர் பேசுகிறார். இந்த பேச்சு ஓர் இஸ்லாமிய இயக்கத்தின் அங்கீகாரம் பெற்ற முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை பொதுமக்களுக்காக வெளியிடுகிறோம் என்றால் அது சரியான தகவலை சொல்லுகிறதா என்பதை ஆய்வு செய்து வெளியிட வேண்டிய பொறுப்பு அந்த இயக்கத்தின் தலைமைக்கு உள்ளது என்பதையும் சேர்த்து நாம் பதிவு செய்கிறோம். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக குரானுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான விஷயங்களை பொதுத்தளத்தில் பதிவு செய்வதிலிருந்தும் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதும் இந்த கேள்விக்குரிய தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த சகோதரி பதிவு செய்த தகவல் நபி வழிக்கு எதிரானது, மார்க்கத்தின் பார்வையில் தவறானது என்பதை பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.